பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அது எதற்கென்று பார்க்கும்போது, சபைக்குள் இருக்கிற வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் தேவனுக்காக எழும்பி ஊழியம் செய்யும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். காலை மன்னா நேராக நாம் ஜெபிக்கும் போது எல்லா சபைகளிலும் வாலிபர்கள் எழும்பி ஊழியம் செய்வார்கள். இதற்காக ஜெபிக்கலாம். அது மாத்திரமல்ல, இந்த ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அந்த வார்த்தையின்படி நாம் இருக்கும்போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது, பொய்களை களைந்து போடுங்கள். அல்லேலூயா. ஆச்சரியமா இருக்குல்ல? ஆண்டவர் நமக்கு வாக்குப்படி இருக்கிறார். காலை மன்னா நேராகிய உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உங்க திருச்சபைகளிலே தனிப்பட்ட விதங்களிலே உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்குள் இருக்கிற பொய்யான வார்த்தைகளை நீங்கள் களைந்து போட வேண்டும். அப்பொழுதுதான் வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஒரு வசனத்தை வாசிக்கிற கவனமாய் கேளுங்கள். எபேசியர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனத்தை வாசிக்கும் போது, அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறபடியால் பொய்களை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். அப்போ பொய் பொய்ய நம்ம களைஞ்சு போடணுமா? வசனம் எப்படி வந்து பத்திலா? ஐயா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ள இருக்கிற பொய்யான காரியங்களை, பொய் பேசுவதை நாம் முதலாவது களைந்து போட வேண்டும். ஐயா, பொய் பேசுறவனே ஆண்டவர் ஆஸ்வதிக்க முடியாது. ஆண்டவர் கொடுத்த பத்து கட்டளைகளிலே ஒரு கட்டளை அதுதான், பொய் சொல்லாதிருப்பாயாக. யாருக்கும் விரோதமாக பொய் சொல்லவே கூடாது. அல்லேலூயா. நாம் நாம் காலை மன்னா செய்தியை பார்க்கிறோம், சபைகளுக்கு போகிறோம், தேவனை ஆராதிக்கிறோம், ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறோம், ஆண்டவருக்கு கொடுக்கிறோம், நல்லதுதான். ஆனால் நம்முடைய ஆசீர்வாதங்களை தடை செய்கிற இந்த பொய்யான மனிதன் நமக்குள்ள இருக்கிறபடி, அந்த பொய்யான மனுஷன் நமக்குள்ள இருக்கிறபடினால் பதினாலுல ஆள் சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறணும் அப்படின்னா எனக்குள்ள இருக்கிற நமக்குள்ள இருக்கிற பொய்யான வார்த்தைகளை நான் அப்புறப்படுத்தினால்தான் ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தம் எனக்கு நிறைவேறும். அதே போலதான் இந்த வார்த்தையை கேட்கிற காலைமன்னா நேயர்களாகிய நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பேசுகிற பொய்யை களைந்து போட்டுருங்க. ஆண்டவரே, இனி ஒருபோதும் பொய்யான எந்த வார்த்தையும் நான் சொல்ல மாட்டேன். அல்லேலூயா. நீங்க என்னை ஆசீர்வதிங்கப்பா. நான் பிறருக்கு விரோதமாய் பொய் சொல்ல மாட்டேன், பிறருக்கு விரோதமாய் எதுவும் சொல்ல மாட்டேன் ஆண்டவரே. நான் உள்ளதை உள்ளபடி சொல்லுவேன் ஆண்டவரே. ஆனா இந்த காரியத்தை எனக்கு உதவி செய்யுங்க அப்படி சொல்லி நீங்கள் நானும் ஆண்டவர் தன்னை தாழ்த்தி நம்ம ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னா சரி, நமக்குள்ள இருக்கிற பொய்யான மனுஷன் வெளியே போயிடுவான். இந்த பொய் சொல்ல வைக்கிறதே ஒரு ஆவிதான், அசுத்த ஆவிதான் நம்மை பொய் சொல்ல தூண்டும். கேட்டீங்களா? இந்த பொய் சொல்ற ஆவி உங்களோட வெளியே போகணும் அப்படின்னா நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். ஆண்டவர், நான் இனி சொல்ல மாட்டேன், உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லி உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்க. இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நம்ம ஏகப்பட்ட ச அவனுக்கு விரோதமான சரக்குகளை உள்ள வச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், எப்படி இருக்கும்? அதுலையும் இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, ஊழியக்காரங்கள்ட்ட போய் நீங்க ஒருபோதும் பொய் சொல்லக்கூடாது. ஊழியக்காரங்கள்ட்ட எனக்கு உண்மையை சொல்லணும். ஏன்னா அப்போஸ்தலர் புஸ்தகத்துல ஐந்தாம் அதிகாரத்துல அங்க ஒரு சம்பவம் வருது. பேதுருக்கும் பேதுரு அனனியா சப்பிராள், அனனியா சப்பிராள் கணவன் மனைவி, இவங்க ரெண்டு பேரும் போய் ஊழியக்காரங்கிட்ட போய் பொய் சொல்றாங்க, துணிகரமா சொல்றாங்க. ஊழியக்காரன் எதுவும் கேட்கல, அவங்களாகவே அவங்க காணியாட்சிகளை வித்து நாட்களிலே எழுப்பதில் வந்த நாட்களிலே காணியாட்சிகளை வித்து சொத்துக்களை வித்து அவங்க பாதத்தை கொண்டு வச்சுட்டாங்க. இவங்களும் வித்து கொண்டு வராங்க. வித்த பிறகு இது கர்த்தருக்கு சொன்ன பிறகு அதுல ஒரு பகுதியை கணவன் மனைவியும் ஒன்று சேர்ந்து ஒரு பகுதியை வஞ்சித்து வைத்து கொண்டு அங்கே பேதுருட்ட வந்து கொடுக்கிறாங்க. பேதுரு கேட்கிறார், அனனியாவே உங்க உங்க இடத்தை வித்தீங்களா அப்படிங்க போது, ஆமா பாஸ்டர், இவ்வளவுதான் எங்களுக்கு பணம் வந்தது, இதுக்கு மேல பணம் வரல அப்படின்னு சொல்லி பொய் சொன்னார்கள். பேதுரு கேட்கிறாரு, தேவனிடத்தில் பொய் சொல்வதற்கு சாத்தான் உன்னை தூண்டிது என்ன? நீ மனசங்கிட்ட பொய் சொல்ல, பரிசுத்த ஆவிக்கிட்ட பொய் சொல்றேன்னு சொல்லி சொன்ன உடனேயே பொய் சொன்னவன் பேதுருவின் பாதத்திலே செத்து விழுந்தான். ஐயா, பயங்கரமான காரியம். மூணு நேரம் கழிச்சு மனைவி வார, நடந்த தெரியாம மனைவி உள்ள வாரா, செத்து போனவனை எவன்ட்டையும் கேட்கல, கொண்டு அடக்கம் பண்ணியாச்சு. மனைவிட்டையும் கேட்கல, பிள்ளைகிட்டையும் கேட்கல, சொந்த பந்தம் யாரும் கேட்கல. ஆவியானுடைய காலம் வரும்போது அப்படிதான் நடக்கும். மனைவி உள்ள வாரா, நடந்த தெரியாம உள்ள வாரா, சப்பிராலே இவ்வளவு தான் வித்தீங்களா, இவ்வளவு தான் வித்தோம் அப்படின்னா ரெண்டு பேரும் பொய் பொய் சொல்வதற்கு ஒரு மனப்பட்டது என்ன அப்படின்னு கேட்ட உடனே அவளும் கீழே செத்தா. ஐயா, பொய் சொல்லவே கூடாதுங்க. அதான் சொல்லப்பட்டிருக்கு, பொய்யை களைந்து போடுங்கள்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளே ஒட்டி இருக்கிற அந்த பொய்யை இந்த நிமிஷத்தோடு கூட களைந்து போட்டால் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிச்சயமாகவே நிறைவேற்றுவார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லேலூயா. யோசிங்க, செயல்படுங்க. எத்தனையோ வருஷமா சபைக்கு வாரோம், எத்தனையோ வருஷமா காலை மன்னா கேட்கிறோம். இந்த பொய்யை நம்மளை விட்டு போயிருக்கா? ஒருவருக்கு ஒருவர் பொய் அந்த பொய் பழக்கம் மட்டும் போயிருக்கா? போகல. இல்லை, உண்மையை ஒத்துக்கணும் இல்ல. பொய்யை பொய் சொல்லலை அப்படின்னா நீங்க பாக்கியவான் தான். பொய் சின்ன சின்ன பொய் சொல்றோமா? இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. செய்திக்கு பிறகு ஆண்டவரே, இனிய வாழ்க்கையில யாருக்கு விரோதமாகவும் நான் பொய் சொல்ல மாட்டேன். அதில் விசேஷமா ஊழியக்காரர்களுக்கும் ஊழியக்காரர்கிட்ட போய் யாருக்கும் நான் பொய் சொல்ல மாட்டேன். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் உண்மையாக நான் சொல்லுவேன். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, ஆண்டு கொடுத்த வாக்குத்தத்தம் எனக்கு வந்து சேரட்டும், நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நானும் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுமா ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவர், நாங்கள் இனி ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் பொய் சொல்லாமல் இருந்து பொய்யை களைந்து போட எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுங்க. நாங்கள் உள்ளதை உள்ளதென்று பேசுவதற்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதிப்பார். பொய்களை களைந்து போடுவோம்.
ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழாவது.